Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான முறையில் சர்க்கரை பொங்கலும் ven பொங்கலும் எப்படி வைக்கலான்னு பார்த்துருவோம். இந்த பொங்கலுக்கு இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப குக்கரில் வைக்கிறதோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி நம்ம செய்திடலான்னு பார்த்துருவோம். அதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். நான் சர்க்கரை பொங்கலுக்கும் ven பொங்கலுக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு சர்க்கரை பொங்கலுக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு கூட கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். தேங்காய், அது ven பொங்கலுக்கு தேங்காய் கொஞ்சம் தேங்காய் நிறைய போடணும் ven பொங்கலுக்கு. இது சர்க்கரை பொங்கலுக்கு தேங்காய், முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அதாவது சர்க்கரை பொங்கலுக்கு. சர்க்கரை பொங்கலுக்கு நெய் கொஞ்சமாக, ven பொங்கலுக்கு நெய் விடாண்டா தேங்காய் நிறையா போடுவதுனால. இது ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு வெல்லத்தை பொடிச்சு எடுத்திருக்கேன். பொடிச்சு எடுத்துடுங்க. இது ஒரு கப்பு பால், அரை கப்பு சர்க்கரை பொங்கலுக்கு, அரை கப்பு ven பொங்கலுக்கு அதை எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை. ஏலக்காய். இப்போ ஒரு கப்பு அரிசியையும் கால் கப்பு பாசிப்பருப்பையும் நல்லா கழுவி, நல்லா கழுவணும். எல்லாம் நல்லா கழுவி அதில் சேர்க்கணும். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி எப்படி விடுதுன்னா, அரை கப்பு பால், நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அதில் மூணாவது முறையில் நம்ம கழுவுன தண்ணியை எடுத்து மொத்தம் சர்க்கரை பொங்கலுக்கு எட்டு கப்பு நீங்கள் வைங்க. அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும் இந்த அரிசிக்கு. நான் ven பொங்கலுக்கு ஆறு கப்பு வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி மட்டும்தான், அதனால் ஆறு கப்பு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் அடுப்பில் வச்சாச்சு பாருங்கள். இப்போது நான் சர்க்கரை பொங்கலுக்கு முதல்ல பொங்கிட்டு, சர்க்கரை பொங்கலுக்கு தான் முதல்ல பொங்கணும். அதனால் முதல்ல நீங்கள் சர்க்கரை பொங்கலுக்கு அதிகமாக பெரிய அடுப்பில் வச்சுருங்க. விறகு அடுப்பில் வைக்கிறதுன்னா முதல்ல அதுக்கு நிறைய தீயை போட்டு அதை கொதிக்க வச்சுருங்க. இப்போ நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு அரிசி பருப்பு நல்லா கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுருங்க. நல்லா தண்ணியை வடித்து போடுங்க. வடிச்சிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா அடியில் போய் தங்கிக்கிடும். அப்போ அடி பிடிக்க சான்ஸ் உண்டு. இப்போது நம்ம ven பொங்கலுக்கு வெண் கப் பொங்கலுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். வேறு எதுவும் நான் பருப்பு எதுவும் போடலை. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரை பொங்கலுக்கும் முதல்ல கொதிச்சுட்டு நல்லா பொங்கி வந்துட்டு, இப்படி பொங்கி வந்த பிறகு பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு. இது வெண்பொங்கலையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், அதுவும் பொங்கி வந்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் மாற்றி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடணும். நல்லா வேகட்டு.
பாருங்கள், நல்லா பொங்கி பொங்கி வடியுதுனால நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கிடணும். இடையிடையே அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிடணும்.
நல்லா கலந்து நல்லா வேகும் வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் அடி பிடிக்காமல். பாருங்கள், நம்ம sarkarai Pongal நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா நல்லா வெந்துட்டு இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருந்து பாருங்கள், எட்டு கப்பு தண்ணியை நல்லா கரெக்டாக அளவு கரெக்டாக இருந்து. இப்போ நம்ம வெண்பொங்கலை பார்த்துருவோம். வெண்பொங்கலுக்கு தான் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்குது. இன்னும் ஒரு கப்பு தண்ணி விட வேண்டியது வரும். நம்ம நல்லா வெந்நியை காய்ச்சி விடணும். பாருங்கள், இப்போ அது இருக்கட்டு. இப்போ நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான சர்க்கரையை போட்டுருவோம். வெல்லம், நாங்கள் சர்க்கரைன்னே சொல்லுவோம் இதுக்கு, நம்ம அதுக்கு சீனின்னு சொல்லுவோம். பாருங்கள், இப்போ நம்ம வெண்பொங்கலுக்கு உப்பு, தேங்காய் துருவுன தேங்காய் கொஞ்சமாக உப்பு போடுங்க, தேங்காய் நிறைய போடணும். இதுக்கு ஒரு கிலோ அரிசி நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு தேங்காய் துருவி போடணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா தேங்காய் வாசனையோடு இருக்கும்.
பாருங்கள், இது கூட இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் இது ஒரு கப்பு, சின்ன கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டு வெந்நி விட்டு நல்லா கலந்துக்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை ஒரு நிமிஷம் மூடி அப்படியே வச்சுருங்க. அந்த தேங்காய் வாசனையெல்லாம் அந்த அரிசியில் இறங்கிட்டு பொங்கலில். பாருங்கள், இப்போ சர்க்கரை பொங்கலை பார்த்துருவோம். சர்க்கரை பொங்கலும் நல்லா வெல்லம் போட்ட வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு பாருங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச ஏலக்காய் சுக்கு போட்டுருவோம். அதிலே போட்டுருங்க. அதுக்கு மேலேயே நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு அந்த சூட்டோடையே அதுக்கு மேலேயே விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க, அடி பிடிக்காமல். இன்னும் கரெக்டான அளவு தண்ணி இருந்ததுனால அடியே பிடிக்கல. பாருங்கள், இது இருக்கட்டு. இதுக்கு மேலே நம்ம துருவுன தேங்காய் கொஞ்சமாக போடுங்க. நம்ம வெண்பொங்கலுக்கு போட்ட அளவு போடண்டாம், அதில் பாதி அளவே போட்டால் போதும். நம்ம நெய் விடுறதுனால பாருங்கள், இனிமேல் கொஞ்சமாக நெய் விட்டுருங்க. உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு நெய் விடுங்க. நான் இது குறைவான அரிசினால குறைவாக விடுவேன். இது கப்பு அளவுக்கு அரை கப்பு அரிசி அந்த அளவில் தான் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ven Pongal ஐ பாருங்கள். ven Pongal நல்லா அழகாக வந்து குழைவாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டையும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ven Pongal, sarkarai Pongal. இதே முறையில் இந்த பொங்கலுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். பாருங்கள், இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.